வீதிதோறும் சென்று விடுதலை போராட்டத்தின் உயிர் மூச்சை தமிழீழக்கனியை பறித்தெடுக்கும் அவசியம் பற்றி, அவசரம் பற்றி, அதன் அருமை பற்றி பாடி பரப்புவோர் எங்கள் வீதி நாடக கலைஞர்கள். இந்த உயர்ந்த படியில் தன்னை ஈடுபடுத்தி எதிர்காலத்தில் ஒரு சிறந்த பாடகனாக வர வேண்டும் என்ற கனவோடு வளர்ந்து வரும் இளம் கலைஞரான கலைஞர் குட்டிக்கண்ணனை ஒளிவீச்சின் புதிய தலைமுறை எனும் பகுதிக்காக சந்திக்கின்றோம்.
அந்த பாராட்டுதலுக்கும் பரிசுக்கும் உரியவர் வேறு யாருமல்ல என்று தமிழீழ மக்கள் மனங்களிலே நீங்காத இடத்தை பிடித்திருக்கும் குட்டிக் கண்ணன் எங்கே? அந்த பாடகருக்கு எங்களது.
ஆண்டாண்டு காலமதாய் நான் ஆண்டு வந்த பூமி, அப்பன் நாட்டி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. ஆண்டாண்டு காலமதாய் நான் ஆண்டு வந்த பூமி, அப்பன் நாட்டி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி.
பாசம் என்ற இரும்பு திரை எங்கட அண்ணாக்கள் அக்காவுடைய கைய கட்டி போட்டிருக்குடா தம்பி, கட்டி போட்டிருக்குது.
அண்ணா, அந்த இரும்பு திரைய உடைச்சறியணும் அண்ணா. உங்க தாய் நாட்டை அழிக்க வாரவன உங்க தாய் நாட்டால விடாதே என்று.
வணக்கம் கண்ணன்.
வணக்கம்.
நீங்க இயல்பா பாடல் பாடுற ஆற்றல், நாடகங்கள்ல இயல்பா நடிக்கிற ஆற்றல், இதெல்லாம் வந்து உங்களுடைய இயல்பா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வாய்ப்பா அமைஞ்ச உங்களோட கலைச்சூழல் பற்றி சொல்லுங்க.
எங்களோட அம்மா முதல் பாடசாலைகளுக்கு கலை நிகழ்ச்சியில் சொல்லிக் கொடுக்குறவ. அதோடு ஒரு துறப்பு விழாக்கு எனக்கும் ஒரு பாட்டு பாட தந்தா. அதில் அந்த மக்கள் எல்லோரும் அதை பாராட்டினார்கள். அதிலிருந்து எனக்கு கலை வளரக்கூடிய சந்தர்ப்பங்களும் பாட்டு பாடக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டாகியது.
நீங்க முதன் முதலா அந்த திறப்பு விழால பாட்டு ஒன்று பாடியிருக்கிறீங்க. அது என்ன பாட்டுன்னு பாடி காட்டுவீங்களா?
ஓ. ஐந்தடி கூட்டுக்குள்ளே ஐம்பது பேரை போட்டடைத்தான். அம்மா என்று சத்தம் விட்டால் அடியும் உதயம் தாரானவன். இந்த பாட்டை நான் படிச்சேன் முதல் முதலா.
நீங்கள் இப்பதான் பதினோரு வயது நிரம்பின சின்ன பிள்ளை. இந்த வயசுலயே நீங்கள் வீதி நாடகங்கள்ல எல்லாம் இறங்கி நடிக்க துவங்கிட்டீங்க. இதால வந்து உங்களோட படிப்பு பாதிக்கப்படாதா?
இல்லை, நான் வீதி நாடகத்தில் நடித்தாலும் வெற்றாப்பழ மகா வித்தியாலயத்தில் ஆறாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் ஒரு பெரிய பாடகரா வரணும் என்ற ஆசையில வளர்ந்து கொண்டு வாரீங்கள். இப்ப நீங்கள் சங்கீதத்தை முறைப்படி படிச்சு கொண்டிருக்கிறீங்களா அல்லது கேள்வி ஞானத்துல வளர்ந்து கொண்டு வாரீங்களா?
நான் சங்கீத பூசண பாலசிங்க மாஸ்டர்கிட்ட முறைப்படி சங்கீதத்தை படித்து கொண்டு வர.
இதுவரைக்கும் நீங்கள் எத்தனை வீதி நாடகங்கள் நடிச்சிருக்கிறீங்க? அந்த வீதி நாடகங்கள் எல்லாத்தையும் உங்களால சொல்ல முடியுமா?
இரும்புத்திர, ஒளி பிறந்தது, கூடு கரைந்த உருவிகள், வீரம்பிள்ளையின் பூமி, இந்த நாளும் நான் நடிச்சேன்.
நீங்கள் இதுவரைக்கும் நான்கு வீதி நாடகங்கள்ல நடிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. இதுல வந்து நீங்களே பாடி நடிக்கிற ஒரு வீதி நாடகம் எதண்டு அதை சொல்ல முடியுமா?
ஓ, இரும்புத்திரை என்ற வீதி நாடகத்தில் நான் பாடி பாடி நடிச்சேன்.
அந்த பாட்டை ஒருக்கா பாடி காட்டுங்களேன்.
என்னென்னை பூமியே ஏன் இந்த சோகம், இதயங்கள் மாறலே யார் செய்த பாவம். பாசமென்ற கூட்டுக்குள்ளே பதுங்கி வாழலாமா, தேசமென்ற செல்வம் இங்கே அழிந்து போகலாமா. பாசமென்ற கூட்டுக்குள்ளே பதுங்கி வாழலாமா, தேசமென்ற செல்வம் இங்கே அழிந்து போகலாமா. ஆசை இங்கு யாருக்கில்லை, அனுபவிக்க தேசம் இல்லை. ஆசை இங்கு யாருக்கில்லை, அனுபவிக்க தேசம் இல்லை. ஆட்டம் போடும் ராணுவத்தை அழித்திடத்தான் மனசும் இல்லை. ஆட்டம் போடும் ராணுவத்தை அழித்திடத்தான் மனசும் இல்லை. வேடிக்கை பார்க்குதே சில உள்ளங்கள் இது வாடிக்கையானதாய் துய கோலங்கள். வேடிக்கை பார்க்குதே சில உள்ளங்கள் இது வாடிக்கையானதாய் துய கோலங்கள். என்னென்னை பூமியே ஏன் இந்த
நீங்க இந்த பாட்டை ரொம்ப நல்லாவே பாடி இருக்கிறீங்க. இப்ப எல்லாருக்கும் வந்து மறக்க முடியாத சம்பவங்கள் வந்து இருக்கும். அதை போல உங்களுக்கும் ஏதாவது மறக்க முடியாத சம்பவம் எதுவும் இருக்கா?
நாங்கள் நிகழ்ச்சியை போய் நிற்கக்குள்ள தலைவர் மாமா என்னை கூப்பிட்டு நல்லா படிக்கணும், நல்ல பிள்ளையா வாழ வேணும், நல்ல பேர் கேட்க வேணும் என்று சொல்லி போட்டு தான் பொக்கெட்டில் குத்தியிருந்த பெண் எடுத்து எனக்கு தந்தவர். அது எனக்கு மறக்க முடியாத சம்பவம்.
நீங்கள் அந்த வீதி நாடகங்களை மட்டும் இல்லாமல் ஒலிப்பட வெளியீட்டுக்காகவும் சில பாட்டுகள் பாடியிருக்கிறீர்கள். அது வந்து என்னென்ன பாட்டு, அதுல உங்களுக்கு விருப்பமான பாட்டு என்று சொல்ல முடியுமா?
ஓம். குக்கு குக்கு கீழக்கா எங்களை நன் பிரபாகரன் ஆண்டாண்டு காலமதாய் மூன்றும் படிச்சினான். அதில் எனக்கு விருப்பமான பாட்டு ஆண்டாண்டு காலமதாய்.
உங்களோட திறமைக்கும் ஆர்வத்துக்கும் நீங்கள் பெரிய ஒரு பாடகனா வரணும் என்று எங்களோட ஒளிவீச்சின் சார்பாக உங்களை வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.